omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 18, 2024. பாபா வந்து நம் அனைவருக்கும் என்னுடையவர் என்ற மிகுந்த அழகான உணர்வினை ஏற்படுத்தியிருக்கின்றார். இது காலம் வரையிலும் யாரை அடைய வேண்டுமென்று நாம் ஏங்கி தவித்தோமோ, யாரை தரிசிப்பதற்காக காத்து கிடந்தோமோ, யாரை இதுவரையிலும் பகவான் என்று கூறி வந்தோமோ, அப்படிப்பட்டவர் எப்போது நமதருகே வந்தாரோ அவர் நான் உங்களுடையவன் என்றார். நீங்கள் என்னுடையவர்கள், நான் உங்களுடையவன் என்ற மிகுந்த நல்ல உணர்வினை நமக்கு ஏற்படுத்தியிருக்கின்றார். வெறும் பேச்சளவிற்கு அவர் நமது தாய் தந்தை, ஆசிரியர், சத்குரு என்று பேச்சளவிற்கு அவர் கூறவில்லை. உண்மையில் நமது தாய் தந்தையாக அவர் பரிபாலனை செய்கின்றார். ஆசிரியர் என்ற ரூபத்தில் மிகுந்த அன்போடு கல்வி கற்பிக்கிறார். மேலும் சத்குருவின் ரூபத்தில் நமக்கு வழிகாட்டுகிறார். நம்மை முழுமை நிலையை அடையச் செய்வதற்கான முயற்சி செய்விக்கிறார். வரங்களால் நம்மை அலங்கரிக்கிறார். சதா தனது கரத்தினை நம் தலைமீது வைத்திருக்கிறார். இந்த என்னுடையவர் என்ற உணர்வினை நாம் அதிகரித்து கொண்டே செல்வோம். யோகத்தில் ஓர் அழகான பயிற்சி பாபா என்னுடையவர் என்று பயிற்சி செய்வது. எனவே அவரிடம் நெருக்கத்தை அதிகரித்து கொண்டே செல்வோம். வெறும் வார்த்தைகளால் பேச்சளவிற்கு அவர் என்னுடையவர் என்று கூற வேண்டாம். ஒரு தாய் தனது குழந்தையை பார்த்ததுமே இயல்பாகவே எனது குழந்தை என்று தோன்றுகிறதல்லவா? நம்மை சார்ந்தவர்களை பற்றி நாம் எத்தனை ஆழமான அன்பின் உணர்வோடு இருக்கிறோம். பகவானும் நம்முடையவராவார். எப்போது நாம் அவரை பார்க்கிறோமோ, அவரை நினைவு செய்கிறோமோ,
அவர் என்னுடையவர் என்ற உணர்வோடு நினைவு செய்வோம். பாபாவும் கூறி வந்திருக்கிறார், உங்களது அன்பு மற்றும் உரிமை என்ற கயிற்றினால் தந்தையை கூட உங்களால் கட்டி போட முடியும். யார் என்னுடையவரோ அவர் மீது எனக்கு உரிமை இருக்கிறது. மேலும் அந்த உரிமையினை நான் அவசியம் பயன்படுத்தி கொள்ள முடியும். பாபா முன்பிருந்தே கூறி வந்திருக்கிறார், தந்தை உங்களுடையவர், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நமது உரிமையை பயன்படுத்துவோம். அதிகாரத்தோடு பாபாவுக்கு நமது விஷயங்களை கூறுவோம். அவர் நமக்காக எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார். இந்த சங்கமயுக காலகட்டத்தில்தான் பகவான் மீதே நமக்கு அதிகாரம் கிடைத்திருக்கிறது. பக்தி மார்க்கத்தில் கூட நாம் கூறியதையெல்லாம் அவர் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். ஆனால் அப்போதோ நாம் வேண்டுதல் வைத்தோம். மிகுந்த தாழ்மையான உணர்வோடு, ஏ பிரபுவே, எங்களுக்காக இந்த காரியத்தை செய்யுங்கள் என்று வேண்டினோம். அப்போது கூட அவர் நமக்கு உதவி செய்திருந்தார். சங்கமயுகத்திலோ பாருங்கள், அவர் நம்முடையவராகிவிட்டார். அவர் மீது நமக்கு அதிகாரம் இருக்கின்றது.
இந்த அதிகாரத்தை பயன்படுத்துவோம். மேலும் பாபாவை நன்றாக பயன்படுத்திக் கொள்வதற்கான கலையை கற்றுக்கொள்வோம். அவர் எனது நண்பரும் ஆவார். அவரது வரமளிக்கும் கரம் எப்போதும் என் தலை மீது இருக்கிறது. பாபாவின் உதவியை பயன்படுத்திக் கொள்வதற்கான ஓர் எளிமையான வழிமுறை என்னவென்றால், அவர் எப்போதும் என்னோடு இருக்கிறார் என்று நினைப்பதுதான். சர்வசக்திவான் என்னோடு இருக்கிறார் என்று நினைவு செய்வோமானால் அவரது சக்திகள் நம்மோடு காரியம் செய்து கொண்டிருக்கும். மேலும் நமது பலவிதமான காரியங்களை பாபா செய்து கொண்டிருக்கிறார் என்ற அனுபவம் ஏற்படும். அவரது சக்திகள் மூலமாக பல காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நாம் அவர் மீது முழுவதுமாக பலியாகி விடுவோம், சமர்ப்பணமாகி விடுவோம். அதன் மூலம் அவர் மீதான அதிகாரத்தை வளர்த்து கொள்வோம். அவரை நினைவு செய்ய வேண்டும் என்ற விஷயம் கூட இருக்கக்கூடாது. யார் நம்முடையவர்களோ அவர்களுடைய நினைவு எப்போதும் மனதில் நிறைந்துதானே இருக்கும். அவர்களது அன்பிலேயே நாம் மூழ்கியிருப்போம். முயற்சி செய்து அவர்களை நினைவு செய்ய வேண்டும் என்ற விஷயம் எங்கே வருகிறது? பாபா என்னுடையவர் என்ற இந்த உணர்வு நம்மை ஆனந்தமான யோகியாக ஆக்கிவிடும். நம்மை கவலையற்ற ராஜாவாக்கிவிடும். நமது சித்தத்தினை அமைதிப்படுத்திவிடும். மேலும் நம்மை விதைரூப நிலைக்கு கூட சகஜமாக அழைத்துச் செல்லும். எனவே இன்று முழு நாளும் நாம் பாப் தாதாவை அழைப்போம். பரந்தாமத்திலிருந்து பாபாவிற்கு அழைப்பு விடுப்போம். மேலும் காட்சிப்படுத்தி பார்ப்போம். பாபா தனது தாமத்தை விட்டுவிட்டு கீழே வருகின்றார். சூக்ஷ்ம உலகிற்கு வந்துவிட்டார். பிரம்மாவின் உடலில் பிரவேசம் செய்கிறார். இப்போது இருவரும் கீழிறங்கி வருகிறார்கள். என் முன்னிலையில் வந்துவிட்டார்கள். எனக்கு திருஷ்டி கொடுக்கிறார்கள். மேலும் பாபா தனது வரமளிக்கும் கரத்தை என் தலைமீது வைத்து விட்டார். மேலும் குழந்தாய், நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு இணைந்தே இருக்கிறேன், என்னை பிரித்து விடாதே என்று கூறுகின்றார். பகவான் என்னோடு இருக்கிறார் என்ற நினைவே அந்த இணைந்த சொரூபத்தின் பலத்தை நமக்கு வழங்கும். இன்று முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் இந்த பயிற்சியினை மேற்கொள்வோம். omshanti.